திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். vanjamE kOdi kOdikaL nenjamE sEra mEviya vankaNA rAra vAramu maruLvOrAy vampilE vAthu kURikaL konjiyE kAma leelaikaL vandiya ஆசையே தரு விலை மாதர் பஞ்சமா பாவமே தரு கொங்கை மேல் நேசமாய் வெகு பஞ்சியே பேசினாடொரு மெலியாதே பந்தியாய் வானுலோர் தொழ நின்ற சீரே குலாவிய பண்பு சேர்பாத தாமரை அருள்வாயே. அஞ்சவே சூரனானவன் உஞ்சு போகாமலே அயில் அன்று தானே விவானவர் சிறை மீள அன்பினோடே மனோரத மிஞ்ச மேலான வாழ்வருள் அண்டர் கோவே பராபர முதல்வோனே. கொஞ்சவே காலின் மேவு சதங்கை தானாட ஆடிய கொன்றையானாலுமே மகள் புதல்வோனே. கொந்து சேர் சோலை மேவிய குன்று சூழ்வாகவே வரு குன்று தோராடல் மேவிய பெருமாளே.